உடல் வலிமையாக இருக்க, அதாவது புரதச்சத்து நிறைஞ்சிருக்க நம்ம என்னென்ன சாப்பிடலாம்? இதில் முக்கியமாக புரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம இதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப காஸ்ட்லியான நட்ஸோ சீட்ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்கு தசைகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிட்டே வரேன், உடலில் பலம் இல்லாத மாதிரி நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, யூட்ரஸ் ரிலேட்டடாக ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, அதிகமாக ப்ளீடிங் ஆகுதுங்க, அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு இந்த ஏற்கனவே உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடலை எண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா பித்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் இந்த வேர்க்கடலை பயன்படுத்துறதோ கடலை எண்ணெயோ நீங்கள் தவிர்த்து. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். உடல் வலிமையாக இருக்க, அதாவது புரதச்சத்து நிறைஞ்சிருக்க நம்ம என்னென்ன சாப்பிடலாம்? இதில் முக்கியமாக புரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம இதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப காஸ்ட்லியான நட்ஸோ சீட்ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா எந்த வகையான ஒரு பொருள் இதை நம்ம அதிகமாக சாப்பிட்டா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. வேர்க்கடலை அப்படின்னு சொல்கிறது வீட்லேயே அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த வேர்க்கடலையே நம்ம வேற ஏதாவது நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோன்னா அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இருந்தாலோ இல்லை சாக்லேட்ஸில் மிக்ஸ் பண்ணியிருந்தாலோ ஆ இதில் நிறைய வந்து நட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அது எல்லாமே தேவையே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே வேர்க்கடலை சாப்பிட்றதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குதுன்றதை பார்க்கலாம். ஸோ பொதுவாக வேர்க்கடலை அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே சிறந்ததுங்க. ஆனால் இதில் ஒரு சிலருக்கு பித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அதை தவிர்க்கணும், எந்த மாதிரி நம்ம வந்து இந்த வேர்க்கடலையை பயன்படுத்தலான்றதை தெரிஞ்சுக்கலாம். அதிகமான புரோட்டீன், கால்சியம் சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்குங்க. யாருக்கெல்லாம் இது சிறந்ததுன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்குது, வெயிட் கெயின் ஆகலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வேர்க்கடலையை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்கள் கொஞ்சமாக இந்த வேர்க்கடலையை தினந்தோறும் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தாண்டி எனக்கு மூட்டு வலி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலோ இல்லை நமக்கு தசைகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிட்டே வரேன், உடலில் பலம் இல்லாத மாதிரி நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வேர்க்கடலையை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ வேர்க்கடலை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலைங்க. இதில் நிறைய பேருக்கு டவுட் என்ன தெரியுமா, டாக்டர் இந்த வேர்க்கடலையை நான் எப்படி சாப்பிட்ணும், வறுத்து சாப்பிடணுமா இல்லை வேக வைத்து சாப்பிடணுமா இல்லை சுண்டல் மாதிரியா, எப்படிங்க நம்ம சாப்பிடலான்னா தாராளமாக இதை வேக வைத்து சாப்பிட்றது நல்லது. இல்லை நீங்கள் வறுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் அதனோட கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கணும். இனிப்பு அப்படின்னா வெல்லம் நீங்கள் சேர்த்து சாப்பிடணும். ஏன்னா அதனுடைய பித்தம் அதிகரிக்காமல் இருப்பதற்கு அந்த வெல்லம் சேர்த்து சாப்பிட்றது நல்லதுங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ வேர்க்கடலை வாங்கி வீட்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வறுத்து அதனுடைய தோல் எல்லாம் எடுத்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்களேன். இதை டெய்லி ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய டைமில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் இதனோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. யாரெல்லாம் சாப்பிடலன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. பெண்கள் மெனோபாஸ் டைமில் இருக்கிறோம் இல்லைங்களா, அவர்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு, யூட்ரஸ் ரிலேட்டடாக ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, அதிகமாக ப்ளீடிங் ஆகுதுங்க, அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு இந்த காம்பினேஷனில் டெய்லி ஒரு கைப்பிடி அளவு சின்ன துண்டு வெல்லம் இதனோட வச்சு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அவ்வளவு நல்லது. முக்கியமாக ஹேர் க்ரோத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சுண்டல் யாரெல்லாம் சாப்பிடலாம், வாரம் இருமுறையாவது வேர்க்கடலை சுண்டலை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த வேர்க்கடலை சுண்டல் அப்படின்னு சொல்கிறது காலையிலேயே நல்லா உலர்ந்த வேர்க்கடலை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து தண்ணீரில் நல்லா ஊற வச்சு ஈவினிங் டைமில் அது பாயில் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதில் மசாலா வேர்க்கடலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதோட கொஞ்சமாக வெங்காயம், கேரட், கொஞ்சம் எலுமிச்சை சாறு, கொஞ்சம் உப்பு, பெப்பர் பொடி எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த வே சுண்டல் சாப்பிடும்போது உடலுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ தசைகள் தொடர்பான வலிகளோ எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ இது ரொம்ப சிறந்தது. சரிங்க, இந்த வேர்க்கடலை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ இதை நம்ம உணவோடு சேர்த்தும் சாப்பிடலாம். ஸோ காய் காய்கறிகள் ஏதாவது நம்ம செய்கிறோன்னா அதில் இந்த வேர்க்கடலை பொடியை வந்து தூவி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி இந்த வேர்க்கடலையை யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் பிரச்சனை இருக்குது, ஏதாவது உணவு சாப்பிட்டா புளிச்ச ஏப்பம் மாதிரி வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வேர்க்கடலையை தவிர்க்கணும். சரிங்க, தொடர்ந்து எனக்கு வந்து வயிறு எரிச்சல் இருக்குது, சரியாக செரிமானம் ஆகலை, ஜீரண சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் வேர்க்கடலையை தவிர்த்துக்கலாம். இல்லை ஏற்கனவே எனக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுவும் பேட் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்னா அப்போது நம்ம வேர்க்கடலை பயன்படுத்தலாம், அதிகமான அளவு பயன்படுத்த வேண்டாம். ஸோ எப்போவாவது கொஞ்சம் நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட், இந்த கடலை எண்ணெயை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, இந்த கடலை எண்ணெயை நம்ம வந்து பயன்படுத்துறதுனால கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்லாம் நிறைய டவுட் இருக்குது. எப்படி நமக்கு நல்லெண்ணெய் உடலுக்கு நன்மையை தருதோ கடலை எண்ணெயும் உடலுக்கு நன்மை தரக்கூடியதான். நார்மலாக நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு கடலை எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அந்த செரிமான சக்தி, ஜீரண சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்கள் கடலை எண்ணெயை தவிர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற நேரத்தில் நம்ம வந்து குழந்தைகளுக்கு சமைக்கிறோம், இல்லை நம்ம டெய்லி கொஞ்சமாக தாங்க நான் ஆயில் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக கடலை எண்ணெயை பயன்படுத்தலாம். இது பயன்படுத்துறதுனால எலும்புகள் இப்போ வந்து படிக்கட்டெலாம் நான் ஏறுறேங்க, எலும்புகள்லேருந்து ஒரு மாதிரி கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரியாகிறதுக்கு உங்களுக்கு இது கடலை எண்ணெய் பயன்படுத்துங்க. இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, இந்த கடலை எண்ணெய் சாப்பிட்டா நெஞ்செரிச்சல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடலை எண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா பித்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் இந்த வேர்க்கடலை பயன்படுத்துகிறதோ கடலை எண்ணெயும் நீங்கள் தவிர்த்துக்கலாம். மற்றபடி எல்லாருக்குமே அதிக சக்தி நிறைந்தது அப்படின்னு பார்த்தோம்னா வேர்க்கடலை. இப்போ ஜிம்முக்கெலாம் போகிறவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு உடலில் பலம் வரணும், உடல் வலிமையாகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த வேர்க்கடலையே பயன்படுத்தலாங்க. ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம வீட்டில் முன்னாடியெல்லாம் கால்நடைகள் இருக்குன்னா இந்த செக்கில் ஆட்டின அந்த பின்னாக்கு இருக்குது பார்த்தீங்களா, கடலை பின்னாக்கு கால்நடைகளுக்கு போடுவாங்க. அவ்வளவு சத்து அதில் நிறைந்தது. அந்த கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நமக்கு டைஜஷனுக்கும் சரி, உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்குமே அது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கொஞ்சம் கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸாக இருக்கிறவங்க தவிர்த்துக்கலாமே தவிர மற்றபடி எல்லோருக்குமே சமையலுக்கு நீங்கள் கடலை எண்ணெயை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இதை தாண்டி வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் தினம்தோறும் நம்ம சாப்பிட்லாமான்னா அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை மட்டும் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஸோ சுண்டல் மாதிரியோ இல்லை நான் சொன்ன மாதிரி வறுத்தோ அதனோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்தோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதை தாண்டி இன்னும் யாரெல்லாம் இதை பயன்படுத்தலாம்? வயதானவர்கள் நம்ம வந்து வேர்க்கடலை பயன்படுத்தலாமான்னா நிச்சயம் பயன்படுத்தலாம். இது சுண்டல் மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து சுண்டல் மாதிரி நீங்கள் ஒரு சின்ன கப்பில் சுண்டல் மாதிரி வயதானவர்கள் எடுத்துக்கலாம். இதை தாண்டி நான் ஜிம்முக்கு போகிறேங்க, நிறைய ப்ரோட்டீன் மிக்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வேர்க்கடலையோடு நான் சொல்கிற சில பொருட்களையும் சேர்த்து நீங்கள் ஹெல்த் மிக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க, உடல் எடை குறைவாக இருக்கிறவங்க வேர்க்கடலையோடு இதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம். இது எப்படி ரெடி பண்ணணும்னா, வேர்க்கடலை ஒரு ஐநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதனோட ஒரு இருபது கிராம் நம்ம வந்து பாதாம் எடுத்துக்கணும், இருபது கிராம் முந்திரி எடுத்துக்கோங்க, இருபது கிராம் கருப்பு உளுந்து எடுத்துக்கணும். கருப்பு உளுந்து எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தசைகளை வலிமைப்படுத்துவதற்கு கருப்பு உளுந்து நமக்கு தேவைப்படுதுங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து நம் நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ இந்த பவுடரை ஹெல்த் மிக்ஸ் மாதிரி டெய்லி ரெகுலராக தண்ணீரில் போட்டு லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட ஒரு பத்திலிருந்து பதினைந்து கிராம் இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடல் வலிமையாக இருக்கும். தசைகள் வந்து எனக்கு ரொம்ப வலிமை இழந்திருக்குங்க, சுகர் வந்ததுலேருந்து வெயிட் லாஸ் ஆகுது, நம்மளுடைய ஸ்கின்னோட டோன் வந்து மாறுது, இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா இந்த ஹெல்த் மிக்ஸை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வேர்க்கடலையோட கேழ்வரகு பொடியும் சேர்த்து, நெய் சேர்த்து, கொஞ்சம் வெல்லம் சேர்த்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ வேர்க்கடலை உருண்டைகள் எல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலுக்கு அவ்வளவு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக இந்த வேர்க்கடலை நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு கொடுத்தும் ஸோ நீங்களும் பயன்படுத்திட்டு வரும்பொழுது உடலுக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.